கவலை.
காலத்தில் வந்து பணத்துக்குள்ள மரியாதை வந்து மனுஷருக்கு கடுகு கூட இல்லை.
ம் கவலையாக தான் இருக்குது.
பணம் எங்களோட பிள்ளைகளை கூட நிறைய பேர் பாய்க்கிறாங்க, எனக்கு கவலையாக இருக்கும்.
ஆனால் வந்து
அதுவும் இந்த பர்த்டேக்கு
என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் நான் அம்மா அப்பா சிந்தியன் அவ்வளோ பேர் தானே.
அவ்வளோ வேணாம். மற்றது எங்களோட இருந்தால் கூட மனசுக்குள்ள சரியான ஒரு கவலை வேத.
கொஞ்சம் பேர் வந்து செய்கிறத பார்த்தா உண்மையாக என்னன்னு சொல்கிறேன், எனக்கு ஒரு அழுக மாதிரி என்ன என்னில் ஒருத்தர் பாசம் இல்லாத.
பணத்துக்கு எப்போவுமே ம மதிப்பு கொடுத்து உறவுகளை தள்ளி போடாதேங்க. மனஸ்தாபமாக இருக்குது. நாங்கள்லாம் செத்துட்டேன்னு வைப்போம் உதாரணத்துக்கு இல்லை ஒரு கதைக்கு அந்த ஒரு நாள் வாழ்ந்து கொண்டு வர இளம் கண்டுகளை அது இந்த மனசை வந்து கருக்காமல் பணம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுஷியா.
நான் சிந்துஜன்.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்கள் வீட்டு கேட்டுக்க நிற்கிறேன். என்னம்மா
ம்
ஏன் நிற்கிறீங்க கேட்டுக்கல?
சும்மா நிற்போம்.
வீட்டுக்கு போய் நிற்கணும்,
அதானே
ம்
கேட்டுக்கா நிற்கணும்.
அது
ஓகே, இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அம்மா சொல்லு
எதுக்கு எடுத்தாங்க அம்மா அம்மான்னு
நான் அம்மா சொல்ல மாட்டேன், அம்மா சொல்ல மாட்டேன்.
இல்லை, அது வந்து அந்த விஷயம் வந்து அதுதான் சொல்லணும். வேணும்
ஜாதுவுக்கு தான் அதோட அனுபவம் எல்லாமே தெரியும். ஜாது தான் அது சம்மந்தமாக கதைக்கணும்.
நீங்கள் தான் சொல்லணும். அம்மாவுக்கு இதில் ஒன்றுமே தெரியாது.
எனக்கு இதை பற்றி தெரியாது.
ஏன்னா அதை வச்சு பாய்க்கிறது வந்து நீங்கள்
பாருங்க.
நாங்கள் வந்து அடுப்புங்கிற
ம்
ம்
என்ன தெரியும்,
அதாவது வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக கொண்டு ஓடி திரிஞ்ச வாகனம் உண்டு,
நீங்கள் கொண்டு ஓடி இல்லை உங்களை கொண்டு ஓடி தெரிஞ்சவாங்க.
எங்களை கொண்டு ஓடி திரிஞ்சது நாங்கள்.
எங்களை கொண்டு ஏற்றினேன் அப்படிதான் சொல்லணும்.
அப்போ அந்த வாகனத்தை வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு விக் விற்க விற்க போகிறோம். என்னம்மா
விக் விக்கெண்டு சொல்லி கையாவது கதை கதை
தடக்கலா இருக்கு என்ன.
கவலையாக தான் இருக்குது. ஆனால் வந்து எங்கள் ஆட்டோ வந்து நாங்கள் விற்க போகிறோம். என்னம்மா ம் இப்போ எடுத்த எவ்வளோ மாதமாச்சு ஆட்டோ?
ம் ஒரு வருஷமாக.
ஓ, ஒரு வருஷமா.
சரி, அப்போ நாங்கள் வந்து ஆட்டோ வந்து விற்க போகிறோம் என்ன அது. அப்போ ஆட்டோ வந்து விற்றுட்டு என்ன செய்ய போகிறோங்கன்னு சில பேர் யோசிப்பாங்க.
ம்
சில பேர் வந்து என்ன நம்ம ஆட்டோ விற்றுட்டு கார் எடுக்க போயிடமோ அண்டு அந்த மாதிரிக்கெல்லாம் சில பேர் யோசிப்பாங்க.
ஐயோ.
உண்மையாக அந்த மாதிரிக்கான ஐடியாக்கள் எதுவுமே இல்லை.
ம்
நார்மலாக அப்படி நாங்கள் கார் எடுக்கிறோன்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது ஒரு வீடியோ பதிவு செய்யணும். அது வந்து உண்மையில எங்களுக்கு அது வந்து சந்தோஷம்.
எல்லாமே. ம்
ஆனால் உண்மை இப்போதைக்கு நாங்கள் இருக்கிற அந்த எல்லாத்துக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். நார்மலாக இதை வந்து எங்களோட விலைக்கு என்ன அது இப்போ நாங்கள் எடுத்த விலைக்கு வந்து கட்டுப்படி ஆகும்னு சொன்னால் எங்களோட ஆட்டோ வந்து நாங்கள் விற்று போட்டு நார்மலாக ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்து ஓடுவோம்டா எங்களோட ஐடியா என்ன.
ஓ ம் ஓ மோட்டர் செயின் சொன்னால் இப்போ அதான் வந்து அப்பா வந்து ஏற்றி ஓடுறாரு நம்ம தம்பியாக்களை வந்து.
ஓ
என்ன சொன்னால் இப்போ ஆட்டோன்னு சொன்னால் அப்பா வந்து ஆட்டோ ஓடாது.
ஏ
அப்போ பைக்குன்னு சொன்னால் அப்பா வந்து அஜினாக்களை வந்து பள்ளிக்கு வைத்துறாங்க நம்ம.
ஏற்றி ரக சுகமாக இருக்கும். அப்போ ஆட்டோ வந்து உண்மையிலே இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக ஒரு மோட்டார் சைக்கிள்னு சொன்னால் எல்லா இடமும் கொண்டு தெரியலாம். இப்போ நார்மலாக நான் கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட அந்த மாதிரி கொண்டு தெரியலாம்.
ம்
என்ன அது இப்போ ஆட்டோன்னு சொல்லி வெளியால் எடுக்க போனால் பல பிரச்சனைகள் எல்லாம் வருது.
ம் ம் ம்
அப்போ அதனால் வந்து நாங்கள் இப்போ வந்து ஆட்டோவை விற்று போட்டு நார்மலாக ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று எடுத்து விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு உதவியாக இருக்கும். பிறகு இப்படி தான் மூன்று மாம்பழ பிள்ளைகளானால் அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் போக விட்டுட்டு நாங்கள் மறுபடியும் ஒரு ஆட்டோ ஒன்று எடுக்கலாமே.
ம் ஆட்டோ
ஆட்டோ என்ன கார் எடுக்கிறாங்க?
அப்போ அந்த லாத்துக்கு எங்களுக்கு ஆசையும் இல்லை, அந்த லாத்துக்கு வேற
இல்லை அவன் தாரன்னு சொன்னான் கொஞ்சம் காசு வந்து மாறி.
ஆ சரி.
நான் சிந்திய உதவி செய்வீங்களா அப்படி நிலை இருக்கிறத வச்சு நாங்கள் சில பவலான ஏது ஆட்டுக்காரர் அந்த மாதிரிலாம் எனக்கு ஆசை
ம் ம் ம்
உண்மையிலேயே வந்து ஆட்டோ விட மோட்டர் சைக்கிள் விட இல்லை வேண்டாம்.
இல்லை.
இப்போ வந்து இதுல இந்த பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்கு.
இது நாங்கள் தொட்டதுக்கு எல்லாம் உண்மையாக எங்கட
அதான் வந்து சொல்ல மெயின் காரணம் வந்து ஆட்டோ வந்து இப்போ ஒரு கடைக்கு போகிறோண்டா கூட சைக்கிள் ஒன்று தான் நிற்கிது வீட்டு.
ஆட்டோ ஆட்டோ உண்டு
அப்போ அப்பா வந்து வேலையை கொண்டு வர கடைக்கு கொண்டு வர நடந்து போகலாம், பக்கத்தில் கடை இருக்குது, தண்ணியில் போகிற ஆட்டோ.
ம்
அப்படி என்ன எடுத்தால் கூட நான் ஆட்டோ எல்லாத்துக்கும் ஆட்டோ ஓடலாம் தானே, என்ன வேலையில் வரும் ஆட்டோவுக்கு.
ஆட்டோ அப்படி ஓடிய ஆட்டோக்கு வந்து எனக்கு வேலையில வேற பார்க்கு.
அடிக்கடி நாங்கள் வந்து ஆட்டோ ஓட ஓட அடிக்கடி இப்போ உண்மையிலே மற்ற இடங்களில் ஆட்டோ நிற்கும், சில தேவைகளை பொறுத்து எடுப்பாங்க.
ம்
எங்கட விட்டு நிற்கிறது சைக்கிள் ஒன்று தான். அப்போ அதனால் வந்து எங்கே போகிறனாலும் அந்த ஆட்டோ கண்டபடி எடுக்கல அதில் வந்து அடிக்கடி செலவுகள் வந்து இருக்குமே என்ன.
ம்
அப்போ அந்த லாத்துக்கெல்லாம் எங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு கட்டாமல் இருக்குது.
அதுதான் அதை வந்து ம் அந்த ஆட்டோ பார்ப்போம் வேணாமா?
அப்போ அதுக்காக தான் விற்கிறதுக்கு ஐடியா போட்டாங்க என்ன.
சரி இப்போ நாங்கள் வந்து ஆட்டோ
ம்
ம்
வெளியில அன்னைக்கு பார்ப்போமே.
அது ஒன்று ராசாத்தி.
வாங்க அப்படி
பார்த்துட்டு அப்போ ஆட்டோ விலையில எல்லாமே என்ன மாதிரி அது ஆட்டோ பார்த்துட்டு என்ன விலைக்கு கட்டுப்படியாக தான் கொடுக்கலாம் என்ன.
வெளியில் ஆட்டோ பார்த்துட்டு சரி கேட்போம் வேணா. ம் நைட் ம்
ஓ இல்லை எங்களுக்கு இல்லைன்னா கூட
ஏன்னா வந்து உண்மையிலேயே வந்து விலையை தாண்டி கணக்கு வேலையில செஞ்சுட்டீங்க அதான் ஆட்டோவுக்கு
நிறைய வேலை செய்தது. அதை விட லீசிங்கில் நின்று நாங்கள் லீசிங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக கட்டி முடிச்சிட்டோம். என்ன அது எந்த அப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை ஆட்டோவுக்கு.
ம் ம் இதுதான் வந்து இந்த செல்லக்குட்டின்னு சொல்லலாம். என்ன செல்ல
செல்லக்குட்டி பாப்பா அதுவும் வந்து செல்லக்குட்டி விக்ரம்னு சொல்கிறோம். அதை வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சரியாக வரணும் என்ன கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்.
ஓ அதான் வந்து எங்கண்ட விலை கேட்ட மாதிரி கொடுப்போம். ஏன்னா அவ்வளோத்துக்கு நான் செஞ்சு வச்சுக்கேன் ஆட்டோ வந்து வேலையெல்லாம் செஞ்சேன்னு.
வச்சுட்டோமோ.
ம் அப்போ இதான் வந்து ஆட்டோ நான் முன் பொடி வந்து இன்னும் சேஸ் போடலாம், சேஸ் போட கொண்டு வந்தேன். ரெண்டு நாள் கொஞ்சம் பிஸி சிந்தியம் விட்ட அப்புறம் நாள் அப்படி இப்படி ஓடுபட்டு தெரிஞ்சபடியா கொஞ்சம் வேலை வந்து ஆட்டோ என்னம்மா சொல்லியா தானே எங்கண்ட விலை கேட்ட மாதிரி தான் நாங்கள் வந்து எங்கண்ட பொருளை வந்து கொடுப்போம்.
அண்ணா ஆடு.
வேணா
ஓ உண்மைதான். நாங்கள் எடுத்த விலைக்கு கூட செலவழிச்சிட்டோமே, அது நிறைய செலவழிச்சிட்டோம்.
ம் கூட ஓ
அப்போ செலவழிச்சது ஆனால் பாவனை வந்து ஒரு கைப்பட பாவனை தான்.
கணக்கு செலவு.
நாங்கள் யாருக்குமே எங்களோட ஆட்டோவோட
எந்த எந்த பாடம் வைக்கல.
சரி நானும் இடக்கிட ஓடுறேன் நான்.
கொடுத்ததில்லை.
அது என்ன விஷயம்?
அது எங்களோட டிரைவர் அது சொல்ல தேவையில்ல, அது எல்லாருக்குமே தெரியுமே.
ம்
எங்கள் டிரைவர் நார்மலாக எல்லாரும் ஓடுவார்.
ம்
மற்ற சிந்தியனையும் அதுவே தாண்டி யாருமே எங்களோட ஆட்டோ ஓடுறதும் இல்லை, நாங்கள் கொடுக்குறதும் இல்லை.
ம்
என்ன செய்யறது, சூழ்நிலை கொஞ்சம் பிள்ளையா கிடக்குன்னு
சூழ்நிலை கொஞ்சம் கடும் இறுக்கமாக இருக்கிற அடியால் ஆட்டோ வந்து இப்போ விலகி போக போகிறாரு.
கொடுத்துட்டு நார்மலாக ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று எடுப்போம். அப்படித்தான் பிறகும் இதே மாதிரி ஒரு ஆட்டோவை நல்லா இதை விட நல்ல மாதிரியான ஒரு ஆட்டோவுக்கு கடவுள் உங்களுக்கு வழி வகுப்படுறாங்க.
ம் ம் அப்படி இந்த ஆட்டோ வந்து வா வாங்க அப்படி கிட்ட வாங்க ஆட்டோ தம்பி, ஆட்டோ தம்பி.
ஆட்டோ தம்பி
ம் இந்த உள்ளுக்க வந்து இப்போ உங்க பார்த்தாலே தெரியும்.
அது வந்து நம்ம நீரை துறைச்சிட்டீங்க இருக்கு.
ம் துறைக்கையில் இப்போ தான் வந்து சீட் கவர் வந்து அடிச்சது. இதுல வந்து மேலே பாக்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இந்த முன்னு கூட என்ன சேஸ் வந்து போடல என்ன சிந்தியன் அதான்
ம்
அம்மன் கோயிலில் கட்டின பட்டு நாங்கள் முன்ன முன்ன வாங்கிக்கோ என்ன.
ம் கோயிலில் கட்டின பட்டு வந்து தான்.
அது
ம் அடுத்த இது வந்து ரிங்கோ கூட்சி இல்லை என்ன?
ஓ இந்த கூச்சில தான் இங்கே மதிப்பு நல்ல வடிவமாக வரும்.
ம் இது வந்து
ஆனால் இந்த கூச்சியில் வந்து நீல ஆட்டோக்கு மட்டும் தான் நல்ல வடிவாக இருக்கு.
ஓ நீல ஆட்டோக்கு வந்து
ஆனால் எங்களோட ஆட்டோ வந்து வாடி எவ்வளோ ஆட்டோ வச்சுக்கிறாங்களா, அது கொஞ்சம்
பச்சை இருக்கிற. ஆனால் முதல் வந்து எனக்கு வந்து மற்ற கூச்சியில் அடிதான் வடிவாக இருக்குது பார்க்க. இப்போ வந்து அது இந்த ஆட்டோ எடுத்த அப்புறம் எனக்கு இந்த கூச்சில நல்லா இருக்கும்.
ஆ
என்ன
எனக்கு
அப்போ பேச ஒன்று செய்வோம், நீங்கள் எடுத்துடுங்க
தூரத்துல தூரத்துல நிறைய நல்ல வடிவாக இருக்க மாட்டேன்.
ம்
நான் எடுத்து
ஆட்டோ. உண்மைக்கு எங்களுடைய ஆட்டோ வந்து நிறைய பேர் பார்த்து ஆசைப்பட்டவங்களா, வடிவான ஆட்டோ கொஞ்சம் அகலமாக இருக்குது என்ன.
அதான் வந்து இந்த மப்பிள் வந்து காட்டுறதுக்கான காரணம் வந்து ஒரு வெள்ளி டப் ஒன்று பூட்டினேன் இந்த இந்த கருப்பு போர்டில் வந்து நே முந்தா வந்து பொலிஸ் பிடிச்சோன்னே சிந்தியேன் பொலிஸ் பிடிச்சி எழுத போன்னு சொல்லி தான் காட்டினேன்.
அது வந்து பொலிஸ்கார் பொலிஸ்கார் ம் காட்டினது காட்டி
அடுத்த இந்தியாவில் வந்து அந்த பஸ்ஸு பூட்டின மாதிரி இந்த பூட்டிக்கம் சைடில் அந்த கால் வைக்கிறது.
ம்
ம்
அந்த சில்லர்
ஆட்டோ பொடி வடமெல்லாம் நல்லா இருக்குன்னு.
ஓ போட்டு ம் ஆட்டோ வந்து என்ன இது ஒருக்கா வந்து சேல்ஸ் போட்டு விட்டாச்சே தான் ஆட்டோ வந்து சேல்ஸ் போடாலே எப்படி நாங்கள் எடுத்ததுலேருந்து ஒரு எத்தனை ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே தான் சேல்ஸ் போட்டு என்னம்மா?
ஆட்டோவில் வந்து ஒரு குறையுமே இல்லை. ஆட்டோ வந்து சட்டப்படி எல்லாமே இதாக இருக்குது. பா பார்க்க வர நீங்கள் வந்து ஓடி பார்த்தா ஆட்டோ அப்படி இருக்குன்னு பார்த்து எடுக்கலாம் தான் தேவையில்லை. ஆ அடுத்து வந்து அது வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் இருக்க
அப்படித்தான்.
ஐயா ம்
டைமில் தான் காலத்தில் வச்சு கொண்டே இருப்பான் ஆட்டோ.
இல்லை ஜதுவை போய் சொல்லக்கூடாது. ஜதுவை விட கூடுதலாக எங்களோட ஆட்டோ கழுவி சேஸ் போட்டு நல்லா நீட்டாக வச்சுக்கணும்னு சொன்னால் உண்மை ஜீவா தான்.
ஜீவா ஜீவா
ஏன்னா
ம்
அது
ஜதுவுக்கே தெரியும். ஜது சொல்லுவேன், ஜீவா ஒரு ஆட்டோ துறைன்னு சொன்னால் துடைன்னு சொன்னாலே ஜீவா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைப்பான்.
ஆ
அப்படியெல்லாம் செய்யும்.
ம்
அண்ணா ஓடுறது தான் தேய்க்கிறது.
ம் இப்போ சின்னவனை உண்மை ஓட தெரிஞ்சுட்டா சந்தோஷமா இருக்கும்
ம் விற்க தேவையில்லை உண்மையிலே வந்து என்ன சின்ன அம்மா இப்போ அது ஒரு வயக்கு இல்லாட்டியும் சின்ன அம்மா பக்கம் ஆட்டோவில் எடுத்து எடுத்து மனுஷத்தையோட தான் இருந்து பைக்குண்டா அனுஷத்தையும் போயிடலாம்.
இருக்கலாம். இது நான் கூட ஓட இல்லாது.
ஒரு பேவோ இல்லாட்டி எடுத்தோம்.
ம் உண்மைதான். அதை இப்போதைக்கு இதை வச்சு எங்களால் சமாளிக்க இல்லாமல் இருக்குது. தொட்டதுக்கெல்லாம் நாங்கள் இதை ஓடிக்கொண்டு போக கடும் செலவாகிட
சில ஆட்டோ வந்து ஓட ஓட சிலவு கூடிக்கொண்டே இருக்கு.
இல்லை இப்போ நான் கூட
செலவு கூடிட்டே போகுது.
ஓ நான் கூட இப்போ இந்த ஒரு அண்ணா கிளம்பா எங்கேயும் போனால் கூட இப்போ அஜினாக்களை பள்ளிக்கு வந்து சொன்னார் நான் தான் ஒன்றுமே இந்த டைமுக்கு.
வாழை மேலே கொண்டு போய் ரெண்டு பேரும் ரக்கணும். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் ஜாஸ்தி இறக்கி போட்டு ஜீவா இறக்கணும், அப்புறம் ஜீவா ஏற்றி கொண்டு வரணும், ஜதை ஏற்றி கொண்டு வரணும், அப்புறம் நாங்கள் சேர்ந்து அப்படி எனி டைம் அதை ஓட வேண்டிய பாவம் தானே.
ஆ
ம்
அப்புறம் ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்துகிட்டு கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் வயசு வரட்டுக்கும், அதாவது ரெண்டு மூணு வருஷம் போட்டு நாங்கள் இதை விட நல்ல ஒரு ஆட்டோ எடுக்கலாம்னு இருக்கோம்.
கொஞ்சம் நக்கோ.
ம்
ஆனால் மறுபடியும் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால் எங்களோட விலைக்கு கட்டுப்படி என்ன தான் கொடுப்போம்.
சரி
ஆ
அப்போ விலை சொல்லல இல்லைங்க.
அதுக்காண்டி விலையை தான் பர்சனலாக சொல்லுவோமே.
ம் விலை வந்து பர்சனல்.
ஆ சரி அப்போ ஆட்டோ தூக்கி நான் கொஞ்சம் நம்பர் போடுவேன் அது மூலமாக அடிச்சு
ஓ அதுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் எங்களுடைய விலைக்கு கட்டுப்படி ஆகும்னு சொன்னால் கொடுப்போம். இல்லைன்னு சொன்னால் இதை நாங்கள் திரும்பவும்
ம்
அது வச்சிருப்போம்.
குளிப்பாட்டி போட்டு கொண்டு வேலைக்கு விட்டுட்டு ஒரு லேடி சைக்கிள் நிற்கிது, ஒரு பழைய சைக்கிள் உண்டு, அதற்கு டயட்டி போட்டால் சரி, அதை மாற்றி போட்டு அதுகிட்ட கொடுக்கணும்னு
அது திருத்தி போட்டு அதுகிட்ட கொடுத்துருவோம். ம்
ம்
சரி சைக்கிள் ஓடு தானே வேணும் ஆட்டோவில் என்ன.
அந்த சைக்கிள் கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கும். நான் ஆரம்பத்தில் யோசிச்சேன் அந்த ஆட்டோ எடுக்கல, சும்மா நார்மலாக ஒரு பழம் மோட்டர் சைக்கிள் இருந்தால் கூட எங்களுக்கு வந்து இதை விட்டுட்டு எங்கேயாச்சும் நாங்கள் குடும்பமாக போகிறோன்னு சொன்னால் மட்டும் இதை எடுப்ப மாட்டோம். எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் அந்த மோட்டர் சைக்கிளுக்கு எல்லாம் போட்டுது. அப்போ இது எந்த ஓடவும் கவலையாக இருக்குன்னு செஞ்சேன்.
ஆ சரி இது ஓடக்கூடாது அந்த நேரம் ஓட ஓட சில இப்போ நான் கிட்ட இல்லை மட்டக்களப்பு போகிற மட்டக்களப்பு போகணும்.
ம் ஆனால் உண்மையாக கடும் செலவு எவ்வளோ செலவழிச்சிட்டோமே என்னப்பா.
இப்போ கிட்ட இல்லை போகிற கிட்ட முதல் நாற்று அது விட்டு வந்தால் விட்டு போகணும். அதை கலந்துட்டு
ம் அப்படி கடும்
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆட்டோ வந்து கழிச்சாச்சு. அதை வந்து இந்த வீடியோக்குள்ளே இந்த ஃபோன் நம்பர் வந்து போடுவேன். ஆராய்ச்சி ஆட்டோ தொடர்புன்னு சொன்னால் இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு சொன்னால் எங்கள் வீடு வந்து கழிச்சு கொள்ளலாமோ?
வெளியில காய்ச்சி கொள்ளலாம். அது வந்து ஆட்டோ வந்து உண்மையிலே வந்து ஒரு குறையுமே இல்லை. ஆட்டோவில் வந்து ஓடி பார்த்தா தெரியும் ஆட்டோ வந்து பெகனார் காரன்னு சொல்லுவாங்க அடிக்கடி.
ம் ஏ வந்து பார்த்து ஓடி பார்த்தாலே தெரியும் என்ன அந்த கியேட்டை அந்த கியேட்டை சொப்டெல்லாம் வந்து அப்படி தானே சிந்தியன்.
நல்லா சொல்லுவேன்.
ம் இல்லை உண்மையை தான் உண்மையை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை கியர் எல்லாம் நல்ல சொப்பு இப்போ தான் எல்லாம் செஞ்சு கிட்டே இல்லை.
நாங்கள் அதை விட பொய் சொல்லி எங்களை துப்புறா அந்த பழக்கம் இல்லை சிந்தியன்.
அது கொஞ்சம் கூட பழக்கம் இல்லாமல் இல்லை.
துப்புறா இல்லை. ம்
சரி, அடுத்து வந்து அனுசரித்து வந்து என்னோட பிறந்த கேக்கு வெட்டையில்.
கடவுளே, சரியான கேள்வி தானே.
ஆ ஏன்
நான் இருபத்தேழாம் தேதி பர்த்டே வந்து இன்றைக்கு முப்பாம் தேதி தான் போச்சு. என்ன செஞ்சேன்
இல்லை கொஞ்சம் பிஸியான இல்லை. நான் சரி நீங்கள் பேர்த்த வீடியோ எடுத்து வச்சுட்டு போடாமல் இருக்கிறீங்கன்னு நினச்சேன் நான்.
அப்பனே? நாங்கள் எல்லாம் தானே ஒண்டா போனாங்க மட்டக்களப்புக்கு கோயிலுக்காண்டி. சிந்தியம் வந்து திங்கக்கிழமை வந்தவர், நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தோம் நாங்கள்.
ஓ ம்
அப்போ உண்மை சிந்தி எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாம.
சிந்தி என்ன செய்வாங்க, மனுஷத்தை கேக் கட் பண்ணுவாண்டா நாலு நினச்சி கொண்டு வந்தவர். ஆனால் எங்களோட போனில் டிஸ்பிளே போயிட்டுது.
ஓ அது சரி, டிஸ்பிளே ஒன்று தெரியும்.
அப்போ
நான் அப்போ நீங்கள் வீடியோ எடுத்து வச்சு தஞ்சு நேரம் போட இல்லாமல் இருக்கிறீங்களே யாருன்னு இருந்துச்சு.
இல்லை இல்லை ரெண்டு பர்த்டே அன்று தான் செஞ்சேன். போன் பழுதாகி கூட நான் உன்னோட கடையில் கொடுத்து அடுத்த நாள் காலையில் தான் தந்தவங்க.
ம் ஆ ஆ
ஆனால் நான் ஒரு சட்டை கூட எடுக்கல.
ஏன் ஏன்
இப்போ
என்னத்துக்கு என்ன
சொல்லுங்க.
என்ன காரணம்னு சொன்னால் எங்கண்ட வீட்டிலேயோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போன்னு சொன்னால் ஒரு பிறந்தாள்னு சொன்னாலும் வருஷத்தில் வந்து ஒருக்கா தான் பாருது. நம்ம
ம்
ம்
ஒருக்கா வந்தாலும் இப்போ அம்மாண்ட பிறந்தாலும் சரி, எந்த பிறந்தாலும் அப்பாண்ட சரி, தம்பியாகணும் சரி, அந்த ஃபங்க்ஷன் வந்து கொண்டாட போகிறோம்னு சொன்னால் அதை வந்து எங்கள்ட ஃபேமிலியில் இந்த நாலு பேர் தான் நிற்போம். வேறு வேறு இடங்கள்ல அப்படி இல்லை, எல்லாருமே சொந்த பந்தம்லாம் சேர்ந்து ஒரு கும்மாளம் அனுப்பி நான் எங்கண்டில் என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் நான் அம்மா அப்பா சிந்தியன் அவ்வளோ பேர் தானே.
அவ்வளோ வேணால் மற்றது எங்களோட கொஞ்சம் நெருங்கிய ஆட்கள் எங்களோட எங்களை புரிஞ்சு பழகிறவங்க வந்து கண்டிப்பாக வராங்க.
ம்
உண்மையிலே இந்த முறை வந்து ஜதுவுக்கு கேக் கட் பண்ண விருப்பம் இல்லை, ஜது வேணாமன்ட்டு சொல்லியாச்சு. ஆனால் எங்களோட வசந்தாக்கா வந்து ஜதுவுக்கு வந்து ஒரு கிழமை எங்களோட வீட்டை நின்று இனிமே நான் உண்மையாக அது என்றைக்குமே
ம்
பிறந்த நாளுக்கு முன்னாடியே வந்து பிறந்த நாளுக்கு முன்னுக்கே வந்துட்டோம்.
மறக்க மாட்டேன். வந் முன்னுக்கே வந்தவங்க வந்து ஜதுவு உடுப்பெல்லாம் தான் நைட்டு கேக் கட்
ஆ
ஏ
பண்ணிக்கலாம். ஜதுண்ட உடுப்பு அவ அக்காட உடுப்பு தான் போட்டதானே.
ம் அம்மா சொல்லிட்டேன் இப்படி எந்த பிறந்தநாளுக்கு இப்போ திவானு ஒன்னாக்கள் பிறலா அண்ணாக்கள் அப்படிலாம் வருவாங்க.
ம்
அப்படின்னா மட்டும்தான் நான் கேக்கு வெட்டுவேன், இல்லாட்டி கேக்கு தான் வெட்டவே மாட்டேன். பிறந்த நாள் போஸ்ட்டும் போட மாட்டேன். அம்மா நான் சொல்லி ஓடுறேன்.
ஆனால் உண்மைதான், நாங்கள்லாம் முந்தி போய் சொல்லக்கூடாது. அது நாங்கள்லாம் இந்த பர்த்டே கொண்டாடினதும் தெரியாது, கேக் கட் பண்ணினதும் இல்லை.
ம்
இப்போ இந்த வீடியோ செய்கிற வழியால் எங்களுக்கும் ஒரு வீடியோ வருந்தானே. இப்போ நிறைய உறவுகளும் வந்து எதிர்பார்ப்பு நாங்கள் கேட்பினமெண்டாக்காண்டி ஒரு கேக் கட் பண்ணி வீடியோ போடுறோம் நாங்கள்.
ம்
ஆனால் அந்த பிறந்த நாள் அன்றைக்குள்ள உண்மையாக எல்லாருக்குமே வந்து, அதாவது எங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே வந்து ஒரு வருஷத்துல தான் ஒருக்கா தான் வரும்.
ம்
அந்த வருஷத்துல ஒருக்கா வர்றதை கூட சந்தோஷமாக கேக் கட் பண்ணலான்னு சொன்னால் அது வந்து என்ன, அது கவலை தான்.
அதுதான்.
அப்போ விட்டுருவோம் அப்படியே.
இல்லை சில சில பார்க்கல என்ன சொல்கிற நிறைய பேராக சேர்ந்து ஒரு கும்மி அடித்து பாட்டு பாடி ஒரு சந்தோஷம் வந்து விட்டாங்க.
ம்
இது வீட்டை என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஒன்று மாமாவுக்கு சில வருவாங்க, சில நான் அம்மா அப்பா சிந்தியனாக அடுத்து எங்களை புரிஞ்சு கொண்டவங்க மட்டும்தான் வருவாங்க நம்ம. ம்
ஆனால் உண்மைதான். இந்த முறை அதுவும் பர்த்டேல நான் நிறைய உணர்ந்துட்டேன். என்ன இப்போ நான் தான் சரி நார்மலாக என்ன தான் விட்டாலும் எங்களோட பிள்ளைகள கூட நிறைய பேர் பாய்க்கிறாங்க, எனக்கு கவலையாக இருக்கும்.
பா
அதுவும் பர்த்டேக்கெல்லாம் வெளியுறவுகள் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணினாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அதுவை வந்துட்டு கூட விஷ் பண்ணாமல் போயிருக்கிறாங்களே என்ன.
சி ஏன் இது என்னென்ன மாதிரி எல்லாம் நெத்திக்கு நேரம் கூட எங்களோட முகத்துக்கு நேரம் கூட இது என்ன அப்படி அப்படின்னுலாம் கதைச்சிட்டு கூட எங்களோட மனசை நோக்கடிச்சிட்டு தான் போனவங்கள ஒழிய இந்த பிள்ளைய ஒருத்தர் கூட விஷ் பண்ணல.
ம் அதான் வந்து இப்போ கொஞ்சம் பேர் வந்து செய்கிறத பார்த்தா உண்மையாக என்னென்னு சொல்கிறேன், எனக்கு ஒரு அழுக மாதிரி என்ன என்னில் ஒருத்தர் பாசம் இல்லாத மாதிரி தான் இப்போ என்ன செய்கிறேன், கண்டாலும் மதிக்காத மாதிரி சொல்கிறேன். என்னென்னு சொல்கிறேன் நெஜா கவலை.
அப்படி இல்லை. அது இந்த காலத்தில் வந்து பணத்துக்குள்ள மரியாதை வந்து மனுஷருக்கு கடுகு கூட இல்லை.
ம்
பணம் தான் முதலாவது, அதுக்கு பிறகுதான் மனுஷர் ரெண்டாவதுன்னு சொல்லி தான் நிறைய இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்கிறாங்க. ஆனால் உண்மையாக நான் வந்து அப்படி இல்லை. நிறைய பேர் கூடுதலாக என்ன புரிஞ்சு கொண்டவங்களுக்கு தெரியும், நான் வந்து பணத்துக்கு எதிர்பார்த்து பணத்துக்காண்டி வாழ்கிற ஒரு ஆள் இல்லை. பாசத்துக்கு தான் நாங்கள் பணிஞ்சு வாழ்கிறோம் நாங்கள் இன்றைக்கு. அதனால தான் எங்களுக்கு உதவி செய்ய வர்றவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு நன்றி கடன் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு என்ன நன்மை தீமை நடந்தால் கூட அவங்களோட வீடு வழியே நாங்கள் போகிறது என்ன அது இல்லைன்னா உண்மையாக எங்களோட கனடா அண்ணாலாம் வந்து எங்களுக்கு இந்த வீட்டு பொருட்கள்லாம் வாங்கி தந்ததுக்காண்டி அந்த நன்றி மறவாமல் நாங்கள் இன்று வரைக்கும் அந்த அண்ணாண்ட அப்பாண்டு ஏழாம் இருந்ததுலேருந்து சகலத்துக்கும் போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அவருக்காண்டி இல்லை, நார்மலாக எங்களோட பழகுற எல்லாருக்குமே நாங்கள் வந்து அப்படி தான் செய்கிறாங்களே. அப்படி நிறைய உறவுகள் எங்களுக்கு இருக்கிறாங்க, எங்களை நேசிக்கிறவங்க, எங்களோட பிள்ளைகளை நேசிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் சில பேர் அப்படி செய்கிறது வந்து எங்களுக்கு ஒரு மனஸ்தாபம்.
ம்
ஏற்கனவே நிறைய வீடியோ பார்க்குற உறவுகள் தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. யார் யார் கேக்கு வெட்டி என்ன செய்தாலும் ஆட்டம் என்ன பாட்டம் என்ன கும்மாளங்கள் என்ன அந்த மாதிரி எல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ரூபங்களில் வந்துடுவாங்க. ஆனால் எங்களை சந்தோஷப்படுத்துறேன்னா அந்த கடவுளும் எங்களை புரிஞ்சு கொண்ட ஒன்று ரெண்டு பேர் வேணும்.
அம்மா கூட தெரியும் ரியா, நான் வந்து உண்மையாக எத்தனை நாளாக வந்து அழுதுருக்கான ஒருத்தரும் தெரியா மனதோர விட்டு.
ம்
நான் சிந்தியனுக்கு வந்து கடையில் சொன்னேன், நான் சிந்தியன் வந்து பயன் ஒரு மேரேஜ் நான் ஒன்றும் இல்லை, அப்போ தான் வந்து நித்திரை விளம்பிட்டேன் போய் சொல்கிறேன். என்ன சிந்தியன் என்ன செய்கிறது, எல்லாம் அப்படித்தான். ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு இந்த மாற்றங்கள் என்ன எல்லாரும் பிரச்சனை இல்லை.
ம்
ஏதோ கடவுள் ஒருத்தர் இருக்காங்க, கடவுளை நம்பினா கைவிட மாட்டார்.
மனுஷர் கழிச்சு வச்சாலும் கடவுள் என்றைக்குமே எங்களை கைவிட மாட்டான். என்ன அது ம் அதை விட எங்களை சிந்தியன் இருக்குது ஒன்று உண்மையாக என்னென்னு சொல்கிறேனே, ஒரு சொட்டு அதாவது ஒரு நன்மை தீன்மை எதுவாக இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு சின்ன கோல் கொடுத்தாலும் ஓடி வர்றதுக்கு எங்களை சிந்தியன் இருக்கு.
ம் கண்டிப்பாக.
இந்த சின்ன வயசுலேருந்து நாங்கள் தூக்கி வளர்த்ததுக்கு ஒரு நன்றி கடனாக சிந்தியன் வந்து இப்போ இருக்கிற அன்னைக்கு கேட்க சந்தோஷமாக இருக்குன்னு.
சக்தி. ம் எங்கட பிள்ளை மாதிரி தானே சிந்தியன், எந்த பிள்ளை மாதிரி.
கண்டிப்பாக
அது இந்த உள்ள
ம் அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்னம்மா. அதான் வந்து யா
வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன்.
என்ன
உண்மையாக அந்த என்ன சொல்கிறது, பணத்துக்கு எப்போவுமே ம மதிப்பு கொடுத்து உறவுகளை தள்ளி விடாதேங்க. மனஸ்தாபமாக இருக்குது. நாங்கள்லாம் எங்களோட வாழ்க்கை காலம் வந்து அரைக்காலம் போயிட்டுது. இந்த வாழ்ந்து கொண்டு வர இளங்கன்றுகள் என்ன அது இந்த மனசை வந்து கருக்காமல் பணத்துக்கு மதிப்பு கொடுக்காமல் உறவுகள் தான் இன்றைக்கு முக்கியம் என்று சொல்லி எங்களோட பழகாட்டாலும் கதை காட்டாலும் பரவாயில்லை, சரிசமனாக கூட பார்க்குறாங்களே இல்லைன்னு. அப்படியான ஆட்கள் உண்மையாக அதை என்னன்னு சொல்கிறது, ரோட்டால் போக கூட நிமிந்து பார்க்க விட்டாலும் சந்தோஷமாக தான் இருக்கும் மொழியை எங்களோட மனசை புண்படுத்தக்கூடிய மாதிரி நடக்கக்கூடாதுன்னு.
ம்
பணம் இன்றைக்கு வரும் நாளைக்கு போகும், எங்களோட கூட வர்றது பணம் வராது. நாங்கள் சுடலைக்கு போனால் கூட ஒரு பாசம் தான் சொல்லலாமே.
ம்
அது என்னென்னு சொன்னால் இப்போ நான் செத்துட்டேன்னு வைப்பேன் உதாரணத்துக்கு, இல்லை ஒரு கதைக்கு அந்த ஒரு நாலு பேர் உள்ளது இடம் பிடிச்சதான் அவங்க நாலு பேர் நல்ல மாதிரி கதைப்பாங்க, எங்களுக்கு அழுவாங்க, எங்களோட கூட சுடலைக்கான வந்துட்டேன்னாலும் எங்களுக்கு ரெண்டு கண்ணீர் விடுவாங்க.
அதாவது வந்து இன்றைக்கு இருப்போம் நாளைக்கு செத்துருவோம் வேணாம்மா, அப்படித்தான்.
ம்
எப்போ மனுஷனை சாவரும் தெரியும், அது மட்டும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி இருக்கணும் என்ன. ஆனால் சில என்ன சொல்கிற,
எனக்கு அந்த ஜதுண்ட பர்த்டேயோட எனக்கு மனசு வந்து உடைஞ்சிட்டுது. அதனால் உண்மையாக நான் நினச்சிருந்தேன் வேறு எங்களோட எங்கன்னு சொல்கிறேன் மட்டக்களப்பில் நிறைய யூடியூப் பார்லர்லாம் இருந்தவங்களை எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஒரு போனை வேண்டி ஒரு வீடியோ எடுத்து எங்களோட போனுக்கு ஏற்றி செய்திருப்பேன். அந்த ஜதுண்ட பர்த்டேயோடய கொஞ்சம் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கவலைகள் நிறைய வந்துட்டுது. அப்போ அதனால் வந்து எனக்கு கேக் கட் பண்ணணுமென்ற மாதிரிக்கெல்லாம் நான் விரும்பலை.
ஏ உண்மையாக சொல்ல போனால் என்னது, எந்த ஃபோன் வந்தாலும் கிளியரில் தானே நம்ம. அப்போ வந்து இருட்டும் ஆகிட்டு அப்போ இந்த முதல்ல வந்து தெரியும் அவங்களோட அந்த இந்த பழமெல்லாம் வாங்கி வந்த கஜூரில் போ பழம் வாங்கி வந்த அண்ணாட்டம் வந்து அவர்கிட்ட வந்து ஐஃபோன் இருக்குது.
ம்
அப்போ அவர்கிட்ட வந்து நான் வாங்க போனேன் நம்ம ஒரு ஆறு மணி அப்படின்னு இருட்டாயிட்டுன்னு ஓடு வாங்க போய் அந்த போலீஸ் கூட பிடிச்சானே.
ம் ஆ பர்த்டே அண்டு உங்களோட பர்த்டே அண்டு
ம் பர்த்டே வந்து போலீஸ் கூட பிடிச்சி அந்த போலீஸால் வந்து ஏன்னா ஃபோன் வந்து கிளியர் இல்லை, நிறையா நிற்காங்க, சந்தோஷமாக பாடி ஆடி ஒரு வீடியோ எடுக்கணும் தானே. எல்லாம் நினைச்சா ஒரு கவலை என்ன. அதை விட சும்மா ரோட்டில் கண்டாலும் மதிங்க அந்த மாதிரி தான் சொல்லுவேன் என்ன.
சும்மா தலையாட்டி போட்டு
அதுவும் செய்கிறாங்களே, ஒன்றுமே வேணாம், ஏதோ கடவுள் ஆசீர்வான். ஆனால் உண்மையாக பிரகலானந்த் வானுவே நான் மறக்க மாட்டேன் வாழ்நாள் பிள்ளை. ஏன்னு சொன்னால் அவங்க ஜதுக்கு ஒரு அண்ணா இருக்கிறோம் என்று சொன்ன வார்த்தையை வந்து ஒவ்வொரு வருஷமும் காப்பாற்றுறாங்களேன்னு.
ம் சரியம்மா என்ன.
சரி, ஏதோ சிறு பிள்ளையாக இருந்தால் கூட மனசுக்குள்ளே சரியான ஒரு கவலை வேதனைகளோட ஜதுன்ற ஜது ஒரு இளமையாக கொஞ்சம் மனசுக்குள்ள கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சு கொண்டேன். அந்த வந்து வீட்டில் ஒரு கஷ்டம் இல்லை, நார்மலாக வெளியிடங்களில் நடக்கிறத பார்த்து அவனுக்குள்ளால நிறைய கவலைகள் இருந்தது. அந்த கவலைகளை வந்து நாங்கள் என்ன நடந்தாலும் எங்களோட உறவுகள் கூட நாங்கள் கலந்து கொள்வோம். என்ன ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அவங்க தான் ஆறுதல்.
ம்
அப்போ அதனால் இன்றைக்கு நாங்கள் தெரியப்படுத்துக்காக யாரோட மனசும் புண்படுத்தக்கூடிய மாதிரி கதைச்சிருந்தா மன்னிச்சிருங்க. என்ன ம்
ஓகே, யாரும் வந்து தப்பாக நினைச்சிடுவாங்க இந்த வீடியோ பற்றி.
ம்.
ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் என்ன புது வீடியோ சந்திப்போம்.